உள்ளூர் போட்டி கட்டாயம் முதல் குடும்பத்தினரை அழைத்து செல்வதில் கட்டுப்பாடு என இந்திய கிரிக்கெட் ஆடவர் அணிக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை பிசிசிஐ விதித்துள்ளது.
அண்மையில் முடிந்த பார்டர் கவாஸ்கர் தொடரை எப்படியாவது தக்க வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் ஆஸ்திரேலியா சென்ற இந்திய கிரிக்கெட் அணி மோசமான தோல்வியுடன் தாயகம் திரும்பியது. அணியின் செயல்பாடு கடுமையாக விமர்சிக்கப்பட்டதோடு பல மாற்றங்கள் நடக்கலாம் என யூகிக்கப்பட்டது. அதன்படி அண்மையில் நடந்து முடிந்த பிசிசிஐ ஆலோசனைக் கூட்டத்தில் வீரர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளை விதிக்கும் வகையில் பல்வேறு அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி தவிர்க்க முடியாத நேரங்களை தவிர மற்ற சமயங்களில் உள்ளூர் போட்டிகளில் கட்டாயம் விளையாட வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போட்டியின் போதும் பயிற்சிக்காக செல்லும் போதும் அனைத்து வீரர்களும் அணியுடன் இணைந்து செல்ல வேண்டும் எனவும் தனியாக குடும்பத்தாருடன் செல்லக்கூடாது எனவும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்களுக்கு செல்லும் போது நூற்றி ஐம்பது கிலோவிற்கு மிகாமல் லக்கேஜை எடுத்து செல்லலாம் எனவும் அதற்கு மேல் எடுத்து சென்றால் செலவை வீரர்களே ஏற்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதோடு வெளிநாடு சுற்றுப்பயணத்தின் போது பிசிசிஐ அனுமதியின்றி மேலாளர்கள், சிகை அலங்காரம் செய்வோர், உதவியாளர்கள், பாதுகாவலர்களை அழைத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு முறை பயிற்சிக்கு சென்றால் முடியும் வரை அணியுடன் இணைந்திருக்க வேண்டும் எனவும் கவனம் சிதறுவதை தவிர்க்க தொடரின் போது விளம்பரங்களில் நடிக்கக்கூடாது எனவும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதோடு வெளிநாடு தொடர்களுக்கு குடும்பத்தினரை அழைத்து செல்வதிலும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல் தொடர் நடைபெற்றால் குறிப்பிட்ட இரண்டு வாரங்களுக்கு மட்டுமே குடும்பத்தினருக்கு அனுமதி என்றும், அதிலும் தங்கும் செலவை மட்டும் பிசிசிஐ ஏற்கும் எனவும் மற்ற செலவை வீரர்களே ஏற்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக பயிற்சியாளர், கேப்டன் அனுமதிக்கும் தேதிகளில் மட்டும் குடும்பத்தினருடன் தங்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிசிசிஐ சார்ந்த விளம்பரங்களில் நடிக்க சம்பந்தப்பட்ட வீரர்கள் முன்வர வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே வீரர்களுடன் குடும்பத்தினர் தங்குவதால் அணி தோற்கிறதா என ஒரு பக்கம் கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் தற்போது அதிரடியான இந்த புதிய கட்டுப்பாடுகளை வீரர்களுக்கு விதித்திருக்கிறது பிசிசிஐ.